நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். புதுச்சேரி நகர பகுதிகளில் இதுவரையில் கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இது புதுச்சேரி அஃபிஷியல் ரெயின் காஜில் ரெக்கார்டாகி இருக்கக்கூடிய மழை அளவுகள் தான். காலை எட்டு முப்பது மணிக்கு பிறகு நமக்கு முழுமையான மழை அளவுகள் பட்டியல் வெளியாகும் பொழுது இதனுடைய மழை அளவுகள் என்பது இறுதியாகும். இதுவரையில், அதாவது இரவு பதினொன்று முப்பது வரையிலான அந்த காலகட்டத்திற்குள்ளாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது தற்பொழுதும் கடலூர் மாவட்டத்தில் பரவலாக சில இடங்களில் மழை மேகங்கள் தொடர்ச்சியாக தென்பட்டு கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க இயல்கிறது. சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை கடலூர் மாவட்டத்தில் பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா தொடர்ச்சியாக அந்த இடங்களில் மழை மேகங்கள் காணப்பட்டு வந்ததை நம்மால் பார்க்க இயல்கிறது. இப்பொழுதுமே கூட ரேடார் படங்களில் கடலூர் மாவட்டத்தில் சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. அது மட்டும் அல்லாது, அதாவது இந்த மழையானது ஒருபுறம் இருக்க, மறுபுறம் வட தமிழகத்தில் குறிப்பாக ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் நீண்ட நெடிய நேரமாகவே மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. தற்சமயம் பார்த்திங்கனாக்கா அவற்றினுடைய நிலவரத்தை பொறுத்தவரையில், அதாவது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களை பொறுத்தவரையில் ஜவ்வாது மலை பகுதிகளிலிருந்து அது திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழைப்பொழிவை ஏற்படுத்தி தற்பொழுது விழுப்புரம் மாவட்டத்திலும் ஆங்காங்கே அது தலையை எட்டி பார்க்க தொடங்கி இருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருந்த மழை மேகங்கள் தற்பொழுது விழுப்புரம் மாவட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆகையினால புதுச்சேரி மாவட்டத்திற்கு மீண்டும் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் இருக்குது. இப்போ முதல்ல நான் வந்து தேதியை பதிவு பண்ணிடுறேன். இன்றைக்கு தேதி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வழக்கத்தை விட தாமதமாக தான் இந்த காணொலியை நான் இன்று பதிவு செய்கிறேன். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை ஐந்து நிமிடங்கள் ஆகிறது. பொதுவாக இரவு நேரத்தில் பதினொன்று ஐம்பது மணி வாக்கில் நான் காணொலியை பதிவு செய்வேன். பதினைந்து நிமிடங்கள் தாமதமாக இப்பொழுது அதிகாலை ஐந்து நிமிடங்கள் வாக்கில் இந்த காணொலியை நான் இப்போ பதிவேற்றம், அதாவது குரல் பதிவே செய்ய தொடங்கியிருக்கிறேன். இனிமேல் தான் அதை நான் வந்து குரல் பதிவு செய்து முடித்து எடிட்டிங்லாம் முடித்து இதை அப்லோடே பண்ணணும். ஸோ அதன் அடிப்படையில் நாம் பார்த்தோம் ஏனால் தற்பொழுது கடலூர் மாவட்டத்தில் சில இடங்களில் பரவலாக மழை மேகங்கள் நீண்ட நெடிய நேரமாக பதிவாகி வருகின்றன. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த வலுவான மழை மேகங்கள் மிக உக்கிரமாக இருப்பதன் காரணமாக அதனுடைய தாக்கத்தினால கடலூர் மாவட்டம் முழுவதிலுமேன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளில் பரவலாக வலுகுறைந்த மழை மேகங்கள் பல்வேறு இடங்களிலும் பதிவாகி வருகிறது. அதே போல் பெரம்பலூர் மாவட்டத்திலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகள் மற்றும் நாமக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகள், வடகிழக்கு பகுதிகள்னு சொல்லலாம். ஸோ அங்கே கூட பார்த்திங்கனாக்கா மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் தூறல் மழை பல்வேறு இடங்களிலும் தற்பொழுது பதிவாகி கொண்டிருக்கலாம். ஒரு சில இடங்களில் மிதமான மழையானது பதிவாகி கொண்டிருக்கலாம். அதே போல தான் கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் தற்சமயம் பார்த்திங்கனாக்கா தூறல் மழை பதிவாகி கொண்டிருக்கலாம். தூறல், சாரல் அந்த மாதிரி ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் வந்து பதிவாகி கொண்டிருக்கலாம்.
அதே போன்ற ஒரு நிலை தான் பெரம்பலூர் மற்றும் சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கும் நாமக்கல் மாவட்ட பகுதிகளுக்கும். அதே போல் சேலம் மாநகராட்சிக்கு அருகில் கூட, குறிப்பாக சேலம் மாநகராட்சிக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில், மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகள், கிழக்கு பகுதிகளில் சேலம் மாவட்டத்தில் மழை மேகங்கள் பதி பதிவாகிறது, அது வேறு விஷயம். சேலம் மாவட்டத்தில் சேலம் மாநகராட்சிக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் கூட சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் ஒருவேளை சேலம் மாவட்டத்தில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதி நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இவை போக ஜவ்வாது மலை பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. தற்பொழுது அதனுடைய தாக்கமானது திருவண்ணாமலை மாவட்டத்தின் வடக்கு பகுதிகளில் பரவலாக வெளிப்படுத்த தொடங்கி இருக்கிறது. இவை தவிர்த்து திருப்பத்தூர் மாவட்டத்திலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில், வேலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னாக்கா அந்த மழை மேகங்கள் மென்மேலும் நகரும் பொழுது நமக்கு தற்சமயமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த புதுச்சேரி திண்டிவனம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை இருக்குது இல்லையா, அதனை ஒட்டிய இடங்களில் சில இடங்களில் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது. குறிப்பாக திண்டிவனம் அருகில் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த மழை மேகங்கள் இரவு ஆக ஆக மேலும் இதே போன்ற ஒரு நிலை வந்து தொடர்ந்து கொண்டே இருந்ததென்றால் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும் ஆப்வியஸ்லி அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில். அதே போல் தான் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தற்சமயம் மழை மேகங்கள் பதிவாக தொடங்கிவிட்டது. ஸோ பொறுத்திருந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்திலேயும் மழையானது பதிவாகும். இது நம்ம எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். பட் ரொம்ப லேட்டாக இவ்வளோ நேரத்திற்கு பிறகு இந்த மாதிரியான ஒரு ஃபார்மேஷனை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஏன்னா இரவு நேரத்தில் புதுச்சேரியில் மாலை நேரத்தில் ஓரளவிற்கு நல்ல மழையானது பதிவாக இருக்கிறது. கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு மில்லிமீட்டர் என்பது மிக குறைந்த அளவு அப்படிங்கிற மாதிரி நம்மளால் வந்து சொல்ல முடியாது. ஸோ அந்த அளவிற்கு மழையானது பதிவாக இருக்கிறது. அதே சமயம் பார்த்திங்கனாக்கா கடலூர் பகுதிகளில் எந்த அளவிற்கு மழை பதிவாக இருக்கிறது அப்படிங்கிறத உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஸோ டேட்டாஸ்லாம் லோட் ஆகிறதுக்கு டைம் ஆகுது. அதற்குள்ளாக நம்ம நிகழ்நேர தகவல்களை நம்ம வந்து பார்த்துடலாம். அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்பொழுது இப்போ சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு உற்று நோக்கும் பொழுது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பரங்கிப்பேட்டை, நெய்வேலி, விருத்தாச்சலம், உளுந்தூர்பேட்டை, அதே போல் தியாகதுர்கம், உளுந்தூர்பேட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்கள், விழுப்புரம் உளுந்தூர்பேட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அரசூர் சுற்று வட்டார பகுதிகளில், திருவெண்ணைநல்லூர் சுற்று வட்டார பகுதிகளில், பரிக்கல், அதே போல் மடப்பட்டு சுற்று வட்டார பகுதிகளில், வீரபெருமாநல்லூர் சுற்று வட்டார பகுதிகளில், நைனாக்குப்பம் சுற்று வட்டார பகுதிகள், இதெல்லாம் உளுந்தூர்பேட்டை அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதி தான் இந்த நைனாக்குப்பம் சுற்று வட்டார பகுதிகள். இழுப்பையூர், மங்களம்பேட்டையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், கோணாங்குப்பத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், விருத்தாச்சலம் மற்றும் மங்களம்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் பரவலாகவே பதிவாகி கொண்டிருக்குதுங்க. ஸோ நெய்வேலி, வடலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், குறிஞ்சிப்பாடியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் இந்த மழை மேகங்கள் தான் நான் சொல்லியிருந்த அந்த மழை மேகங்கள். அதாவது இந்த கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய உக்கிரமான மழை மேகங்களுடைய தாக்கத்தினால கடலூர் மாவட்டத்தில் சில இடங்களில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா, அது இந்த பகுதி தான். சேத்தியாத்தோப்பு வடலூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், சேத்தியாத்தோப்பு மற்றும் நெய்வேலி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள், விருத்தாச்சலம் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் பல்வேறு இடங்கள் ஸ்ரீமுஷ்ணம் அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்குதுங்க. இப்போ விக்கிரவாண்டி அருகில் கூட ஸ்டாமை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. விழுப்புரம் அருகில் கூட ஸ்டாமை நம்மளால் வந்து மீண்டும் வந்து பார்க்க முடியுது. அரசூர் விழுப்புரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இந்த மழை மேகங்கள் மேலும் நகரும் பொழுது புதுச்சேரி மாவட்டத்தில் மீண்டும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் வந்து தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இவை போக திண்டிவனம் சேட்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய அநேக இடங்களாக இருக்கட்டும், செஞ்சிக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள், செஞ்சி வந்தவாசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. பிற்பகல் நேர காணொலியிலன்னு நினைக்கிறேன், அதாவது நேற்றைய பிற்பகல் நேர காணொலியில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை வாய்ப்புகளில் இந்த செஞ்சி வந்தவாசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளை நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதே போல் திண்டிவனம் செஞ்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளையும் நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செஞ்சி வந்தவாசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இவை தவிர்த்து கண்ணமங்கலம், களம்பூர் இதுவும் நம்ம எதிர்பார்த்திருந்த பகுதிகள் தான். ஸோ ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய அநேக இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஸோ போலூர் மற்றும் களம்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கண்ணமங்கலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்கள் பரவலாகவே பதிவாகி வருகிறது. ராணிப்பேட்டை மற்றும் ஆரணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ராணிப்பேட்டை சோளிங்கர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை போக செய்யூர் அருகிலும் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது. செய்யூரை ஒட்டி இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. இப்பொழுது நாகப்பட்டினம் மாவட்டத்திலிருந்து அந்த மழை மேகங்கள், அதாவது நாகப்பட்டினம், காரைக்கால் போன்ற பகுதிகளில் சில மணி நேரங்களுக்கு முன்பிலிருந்தே பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது காரைக்காலில் மழை வந்து பதிவானுச்சுங்க. கடந்த காணொலியில் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, டெல்டாவில் மழை மேகங்கள் இருக்குது. அதாவது கும்பகோணம் அருகில் அந்த நேரத்தில் இருந்தது, திருவாரூர் மாவட்டத்தில் இருந்தது. அதன் பிறகு அது டெல்டாவின் கடலோர பகுதிகளை அடையும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்த்திருந்தோம். ஆப்வியஸ்லி அதுதான் நடந்தது. கடலோர பகுதிகளை அதை அடைஞ்சிது. அதனால் காரைக்காலிலும் மழையானது பதிவானது. பட் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை, நேற்று அளவுக்கு இன்றைக்கி மழை வந்து பதிவானுச்சுன்னு நம்மளால் வந்து சொல்ல முடியாது. பட் மழையானது பதிவானது, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் தீரணும். ஸோ இதுவரையிலான அந்த காலகட்டத்தில் காரைக்கால் பகுதியில் மழை அளவுகளை பொறுத்த வரைக்கும், அதாவது இரவு பதினொன்று முப்பது மணி வரையிலான அந்த மழை அளவுகளை பொறுத்த வரைக்கும் ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழையும், நாகப்பட்டினத்தில் ஒரு ஏழு மில்லிமீட்டர் அளவு மழையும் வந்து பதிவாக இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கனாக்கா சில இடங்களில் அதிராம்பட்டினத்தில் ஒரு மில்லிமீட்டர். இவை போக நாம் வேறு சில பகுதிகளை பார்க்க வேண்டும் என்றால், நான் பாண்டிச்சேரியில் ஏற்கனவே எழுபத்தெட்டு மில்லிமீட்டர் பார்த்துட்டோம். ஸோ கடலூரை பார்க்கணும் இல்லையா? ஸோ கடலூரில் இது வரைக்கும் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் காட்டுது. இது வந்து அஃபிஷியல் ரெயின் காஜில் ரிப்போர்ட் ஆகி இருக்கக்கூடிய மழை அளவுகள் தான். மேபி கடலூர் மாவட்ட உட்பகுதிகளில் விருத்தாச்சலம் மாதிரியான பகுதிகளில் ஓரளவிற்கு மழையானது பதிவாகி வரும் தற்சமயம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். அண்டு அவ்வளோதான் தோழர்களே. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு பிறகு திருவள்ளூர் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. புதுச்சேரி மாவட்டத்தில் மீண்டும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. விழுப்புரம் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. கிடைக்கக்கூடிய இந்த வெப்பசலன மழை சிறப்பான மழை தான். இப்போ இதற்கு முந்தைய இருபத்தி நாலு மணி நேரத்துடன் ஒப்பிடுகையில் இந்த இருபத்தி நாலு மணி நேரம் என்பது சிறப்பாக தான் அமைந்திருக்கிறது. அதிலும் சில பகுதிகள் அதிக பெனிஃபிட் வந்து அடைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த மழையெல்லாம் என்ஜாய் பண்ணுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையுமான்னு கேட்டிங்கன்னா இது தொடர்பாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மூன்றாவது வாரத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகஸ்ட் மாத இருபதாம் தேதிக்கு சற்று முன்னதாக இருக்கக்கூடிய நாட்களில் ஏதேனும் நாட்களில் தென்மேற்கு பருவமழை மீண்டும் தீவிரமடையும். அந்த நேரத்தில் மீண்டும் கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில், கேரள மாநிலத்தில் கனமழை வந்து பதிவாகலாம். ஸோ அதற்காக நீங்கள் வந்து காத்திருங்க. மேலும் பல தகவல்களுடன் நாளைக்கு வந்து உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலிக்கு இந்த தகவல்களே போதும் என்று தான் நான் வந்து நினைக்கிறேன். காரைக்காலில் ஒன்பது மில்லிமீட்டர், புதுச்சேரியில் எழுபத்தெட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. மழை அளவுகளை நான் இங்கே சொல்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே. அப்புறம் வேலூரை பற்றி சொல்ல மாட்டீங்களான்னு சில பேர் வந்து கேட்குறீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. ஸோ வேலூரில் இப்போ நம்ம மோஸ்ட்லி இப்போ காரைக்கால் ரேடார் இமேஜஸ் நம்ம யூஸ் பண்ணும்போது வேலூரில் இருக்கிற சின்ன சின்ன ஸ்டாம்லாம் அது அதன் வழியே அதன் வாயிலாக நம்மளால் வந்து அக்யூரேட்டாக பிக் பண்ண முடியல. சென்னை வானிலை ஆய்வு மையம் ரேடார் யூஸ் பண்ணும்போது அது நம்மளால் வந்து ஓரளவிற்கு நல்லாவே பிக் பண்ண முடியும். ஸோ இப்போ வேலூர் மாவட்டத்தில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அது தொடர்பாகவும் நான் உங்கள் கூட சில விஷயங்களை பகிர்ந்திருக்கிறேன். அவ்வளோதான் தோழர்களை, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.